அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். குமாரபாளையம் வந்திருக்கோம். பத்ரி சாரோட வீடு இன்றைக்கி சூப்பராக ஆரம்பிச்சிட்டோம். பூஜை வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, மூலமட்டம் திருப்பி பக்காவாக சாருக்கும் மூலமட்டம்லாம் காமிச்சு எப்படி இது பண்ணுறோம் எல்லாமே காமிச்சு, கிராஸ் எந்த பக்கம் விடுறோம், கொஞ்சம் கிராஸ் இருந்துச்சு எந்த பக்கம் அதை ஒதுக்கி விட்றோம், எந்த பக்கம் செட் பேக் ஸ்ட்ரைட்டாக விட்றோம், எல்லாமே இது பண்ணி ஒரு சூப்பரான மார்க்கிங் பண்ணியிருக்கோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் இப்போ வந்து கேப் நம்மளுக்கு 8.25 அடிங்க சார்.
புரியும்,
8 அடி அந்த 3 அங்கெல்லாம் அலவன்ஸ் இருக்கிறதையும் சேர்த்து 8.25 அடி. இதை பார்த்துங்க சார்,
கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக அந்த மாதிரி.
ஊசி ஒரு நூல் தள்ளி
அது ஒன்றும் இல்லை சார், ஒரு நிமிஷம். ம், ஓகேவா?
ஓகே சார், அதுக்கு போயிடலாங்களா?
அந்த ஓரம் போய் 8.25 அடி கட்டுங்க.
மார்க் பண்ணியே
8.25 அடிங்க சார். அந்த 8.25 அடி எங்கே பிடிக்கணுங்கிறதுக்கு ரெண்டு இடத்துலையுமே இந்த மாதிரி கையெடுப்பா மார்க் பண்ணியிருக்கு சார். இந்த இடத்துல தான் பிடிக்கணும், வேறு எங்கேயே பிடிச்சாலும் மாறும். ஏன்னா செவுரு தூக்கு இருக்கான்னு தெரியுது. கீழே பாருங்களேன், டேப்பராக இருக்குது பாருங்கள். கீழே இறக்கி பிடிச்சா மாறும், மேலே ஏற்றி பிடிச்சா மாறும். இந்த இடத்துல பிடிச்சா நம்ம செக் பண்ணிக்கணும், எப்போ செக் பண்ணாலும். இந்த நூல் இந்த எட்டைகளுக்காக தெற்கு வடக்கு நூலை கட்டியாச்சுங்க சார். பர்மனெண்ட் ஓடிங்க சார். இந்த கிழக்கு மேற்கு நூல் இந்த பக்கத்து ஃப்ளாட்லேருந்து அளந்து இங்கேருந்து 30 அடி, அதே மாதிரி அங்கேருந்து 30 அடி, அந்த தெற்கு பக்க அளவெல்லாம் சரி பண்ணி இந்த நூலை நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். இந்த நூல்லேருந்து இங்கேருந்து நம்ம எட்டை அடி வச்சுட்டோம். இப்போ இந்த நூல் கட்டிட்டோம் பர்மனெண்ட். இது வந்து காம்பவுண்ட் வால்க்காக நூல். இங்கேருந்து இந்த பாயிண்ட்லேருந்து 8 அடிங்க சார். இது எப்படிப்பா ஒரு ஆள் எப்படிப்பா?
ஒரு அடி சரியாக 9 அடி இருக்குங்க.
அது இந்த கம்பிங்கிறதால ஒரு நூல் வித்தியாசம் வரும். ஓகேங்களா சார்? சரியாக்கா?
கரெக்டாக இருக்குங்க சார்.
ஓகேங்களா சார்? இந்த பக்கம் மட்டும்தான் பார்க்கணும், அந்த பக்கம் பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ஓடி வந்து பிக்ஸு பர்மனெண்ட் பண்ணிட்டோம்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
இதுக்காக மூலம் மட்டும் திருப்ப போகிறோம் 90 டிகிரி. அதனால் இப்போ இது பண்ணிவிட்டு இங்கேங்க ஊசி இருந்துச்சே, சரி பரவாயில்ல.
சார் அந்த ஊசியை தான் எடுத்து வச்சிடலாங்க.
இப்போ இங்கே வந்துருங்க. இந்த அளவு தெரிஞ்சிச்சு சார். இதுலேருந்து தான் நம்ம மூலமட்டம் போட போகிறோம். இங்கே எப்படிப்பா
இந்த மஞ்சள் கயிறு.
மஞ்சள் நூலில் எப்படிப்பா? ஒரு குண்டு ஊசி கொண்டாங்க.
அக்கா வணக்கம் வணக்கம். அது அக்கா பார்த்துட்டு இருக்கா கொஞ்சம்.
41 அடிங்க சார். அதாவது ஒரு அடியில் பிடிச்சிருக்காரு, அதனால் 41.
40 அடி.
ஆக்சுவலாக 40 வைக்கணும், ஒரு அடி பிடிக்கிறதால 41. அப்படியே அங்கே பிடிப்பா.
அது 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 31 இங்கே வந்து
ஊசி கொண்டாங்க.
ஊசி ஒன்று கொடுங்க.
ஒன்று எடுத்தா
31 சார்.
Okay sir.
ஒரு அடி வச்சோம்னா 30ங்க சார்.
கண்ணா அந்த கம்பிக்கு போகண்ணே.
இங்கே போயிடுப்பா. அது பர்மனெண்ட் ஓடி சார். அதனால் அங்கேருந்து தான் பிடிச்சி இந்த பக்கம் நினைக்கும்.
ரெண்டாவது ஊசியில் படி ரெண்டு ஊசி பக்கம் பக்கமாக இருக்குது.
அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா இந்த கையை தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், அதை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
எங்கே போயிட்டா இருக்கியா?
இங்கே இருக்கு பாரு.
51ல் ஒரு ஊசி இருக்கும் பாருங்கள். ரெண்டு ஊசி பக்கத்துலேயே இருக்கும். 51ல் டேப் பிடிங்க.
எங்கே வா
ஒரு அடியில் பிடிங்க, ஒரு அடியில் பிடிங்க.
ஒன்றில் பிடி. ஓ இல்லை, நீங்கள் 51ல் பிடிங்க.
இப்போ அங்கேருந்து ஒரு அடியில் பிடிக்கிறாருங்க சார்.
ஆ, 51 வந்துருச்சுங்க.
51ங்க சார்.
ம்
ஒரு அடிக்கு வச்சா 50ங்க சார்.
ம்
பத்தாயிரம் படி 30 40 50 வந்துருக்கு சார்.
ஓகே.
10 மடங்கு எடுத்துருக்கோம். 3 4 5. இந்த மூலம் மட்டும் பார்த்துட்டோம். இந்த கிராஸும் இந்த பக்கம் காட்டியிருப்பா, அங்கேருந்து காட்டுப்பா.
4 77ங்களா?
4 இந்த பக்கம் போய் பாருங்க. பாருங்க பாருங்க. 77 4. ஓகேவா சார்?
Okay sir.
மூலமட்டம் வந்து ரெண்டு மெத்தட்லையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓகே தானே? இந்த செட் பேக் காமிச்சாச்சு. இந்த அளவு வந்து நம்ம வந்து மாறும். அந்த கை அது என்ன வருதோ அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான்.
அது மாறும், அது ஓகே. அது என்ன வருதோ அது.
தம்பி
இதுக்கு வந்து இந்த பக்கம் வந்து எல்லாமே இந்த செவுத்துல ஆணி போட்டுற போகிறேன் பர்மனெண்ட்டாக தெரியறதுக்காக.
தம்பி எடுத்து நூல் கட்டு,
ஏன்னா பர்மனெண்ட் இது இருக்குது. ஆணியை போட்டு இது கட்டுற போகிறோம், மாறவே மாறாது. அந்த பக்கத்துக்குமே அந்த கார்னரில் ஒரு நூலை மட்டும் ஆணி போட்டு கட்டி வச்சுருக்கோம். அதுக்காக கட்டிட்டு அளவு செக் பண்ணிக்கிட்டோம்னா சரியாக போயிடும்.
இப்போ இந்த பில்டிங்க்கு பேரலாக நம்ம அந்த காம்பவுண்ட் கட்டினா சதுரிச்ச மாதிரி இந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம். ம், பில்டிங்க்கு தான் பேரலல் பண்ணணும் இனிமேல். இப்போ எல்லா ஊசியும் குத்தி கொடுத்துட்டேன் சார். அந்த மூலமட்டம் ஊசியை பிடிங்கி விட்ருங்க மேஸ்திரி. மூலமட்டம் ஊசி
பார்த்துக்க அப்படியே இப்படி வச்சு பார்.
இப்போ வந்து மூலமட்டம் திருப்பி பில்டிங்கை திருப்பி பில்டிங் அவுட்டர் லைன் 4 பக்கமும் கட்டி கொடுத்துட்டேன்.
ஊசி கரெக்டாக பாரு.
சென்டரில் ஊசியெலாம் குத்தி கொடுத்தாச்சு. அந்த ஊசிக்காக நூலை இழுத்து நூல் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக கட்டி 1க்கு 2 தடவை செக் பண்ணோம்.
இங்கே இப்படி வா.
மூலமட்டமும் 1க்கு 2 தடவை செக் பண்ணோம். வீட்டுக்காரங்க கும்பிட்டு காமிச்சிட்டோம். வீட்டுக்காரங்களை வச்சுக்கிட்டு செட் பேக்கெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு எந்த பக்கம் எவ்வளோ விடணும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு 2 மூலமட்டம் போட்டோம். வீடியோவில் ஒன்று தான் காமிச்சோம். ஃபஸ்ட்டு தெற்கு பக்கம் வந்து பேரலாக 8 அடி வச்சு அதுக்காக மூலமட்டம் திருப்பி காமிச்சோம். அது வந்து தென்மேற்கில் வந்து 8ம் இந்த மூலையில் வரும்போது 12ஆகவும் இருந்தது. அதுக்கப்புறம் சரின்ட்டு தெற்கு மேற்கு பக்கத்தை கம்ப்ளீட் அப்படியே 8 அடி சந்து போட்டு அதுக்காக மூலமட்டம் திருப்பினா இங்கே ஒரு 2 அடி பக்கம் அந்த 8ங்கிறது 10.5 வந்தது. இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்காக திருப்பி 3 டைப் ஃபுட்டிங் இருக்குது. F1, F2, F3 3 இருக்குது. 4.5க்கு 4.5, 4.75க்கு 4.75, 5க்கு 5 அந்த வகையான இது இருக்குது. எந்தெந்த கிரிட்டு எந்தெந்த ஜங்ஷனில் காலம் வருது, எல்லா ஜங்ஷன்லேயும் காலம் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு கிரிட்டில் ஒரே ஒரு காலம் கூட இருக்கலாம். இப்போ இந்த கிரிட்டு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு காலம் தான், மீதி கிரிட்டிலலாம் காலம் கிடையாது. அதனால ட்ராயிங் வச்சுக்கிட்டு ப்ராப்பர் ட்ராயிங் கையில் வச்சுக்கிட்டு அந்த ட்ராயிங்க்காக வந்து பார்த்து பார்த்து நம்ம ட்ராயிங்கில் மென்ஷன் பண்ணியிருப்போம். ABCDEFGHன்னு போட்டிருக்கோம். இது வந்து 1 2 3 4 7 போட்டிருக்கோம். இப்போ வந்து எந்த ஜங்ஷன் இன்டர்செக்ஷன்லாம் நம்மளுக்கு இதில் கிடையாது மிஸ்டர், அவ்வளோதான். இந்த இதுக்கு வந்துருங்க. இதில் கிடையாது. அடுத்தது இதில் இந்த மாதிரி எந்த ஜங்ஷனில் காலம் வருதுன்னு பார்த்து அது என்ன சைஸ் புட்டிங்கன்னு பார்க்கணும். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து 4.75க்கு 4.75 இருக்கிற F2 type footing. இப்போ வந்து 4.75 4.75ங்கிறப்ப சென்டராக கிடையாது, இது வந்து காலமுடைய அவுட்டருக்காக மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இதில்
எடுத்து எடுத்து எடுத்து
மேஸ்திரி வடக்கால பக்கம் 1.75, என் பக்கம் 2.
சார் பண்ணுங்க வாங்க.
இது வந்து காலம் 1.25க்கு முக்கால் இருக்கிற காலம் 1.25 வசம் இப்படி வருது. அந்த 4.75ல் 1.25 போச்சுன்னா நம்மளுக்கு மீதி 3.5. அதனால் வந்து 1.75 அடி இந்த பக்கம் 1.75 ப்ளஸ் 1.25 ப்ளஸ் 1.75 போட்டோம்னா 4.75 வந்துடும். இப்போ என் பக்கம் 2 போடுங்க.
இதை போட்டு வந்துடுங்க சார்.
ஆ போடுங்க போடுங்க. 1.75 1.75க்கு 57. இப்போ என் பக்கம் 2, 7 நாள்னா இந்த பக்கம் 2, அதுக்கப்புறம் காலமுடைய முக்கால் 2.75, அந்தாண்ட ஒரு 2 போட்டோம்னா 4.75. சென்ட்ரல் லைன் டிராயிங்கு, சென்ட்ரல் லைன் டிராயிங்காக பண்ணுறது பெஸ்ட்டு, எரர் வராமல் இருக்கும். அவுட்டர் லைன் வந்து நம்மளுக்கு காலம் இறங்கினதுக்கு அப்புறம் யூஸ் ஆகுங்கிறதுனால நம்மளே பர்சனலாக நின்று பண்ணுறதுனால பண்ணுறோம். ஆனால் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து நீங்கள் சென்ட்ரல் லைன் டிராயிங்க்கு சென்ட்ரல் லைனுக்கே செய்யுங்கன்னு தான். நம்ம வந்து சென்ட்ரல் லைன் டிராயிங்கை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி அவுட்டர் லைனுக்காக மெஷர்மெண்ட் ரெடி பண்ணிவிட்டு இந்த வேலையை செய்கிறோம். அவுட்டர் லைனில் செய்யும்போது என்னன்னாக்கா எந்த குவார்ட்டரில் காலம் வருதுன்னு பார்க்கணும். 4ல் ஏதோ ஒரு குவார்ட்டரில் தான் காலம் வரும். அப்போ நம்ம மாற்றி போட்டோம்னாலே குழியோட சைஸ் மாதிரி போகும். காலத்தை மாற்றி இறக்கிட்டோம்னா இன்னும் பிரச்சனையாக போகும். அதனால் என்றைக்குமே அவுட்டர் லைன் மெத்தட் போடும்போது ரொம்ப கவனமாக நம்ம செயல் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இதில் சொல்லிக்கிறேன்.
இன்னும் 4 காலம் இருக்குங்க.
போடுங்கப்பா. அடுத்தது போங்க,
அக்கானே கம்பி
கம்பி இருக்கணும்.
அது
வாங்க. ஆ இது வந்து 5 கஞ்சி குழி மிஸ்ரே.
ஆ
5 கஞ்சி குழி, வடக்கையும் கிழக்கையும் கிருட்டு. வடக்கு 1.10 மிஸ்ரே. 1.10, 1.25, 1.10 சேர்த்தோம்னா 5 அடி வரும்.
எடுத்துக்கோங்க.
5 அடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூலுக்கு இந்த பக்கம் 1.10யும் இந்த பக்கம் வந்து காலமும் சேர்ந்து வந்துடும். இந்த காலத்துக்கு அப்புறம் நூலுக்கு அப்புறம் தான் காலம். அதனால் இந்த பக்கம் பாருங்கள் பெருசாக தெரியும், இந்த பக்கம் பாருங்கள் சின்னதாக தெரியும். இப்போ காலம் இறக்கும்போது நம்மளுக்கு ஆவரேஜாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 1.10, 22.5.
சரியா?
5. என் பக்கம் மிஸ்ரே 2 1.5, 2 1.5, முக்கால், 2 1.5 கணக்கு. இப்போ இந்த நூலுக்கு இந்த பக்கம் 2 1.5, அதுக்கப்புறம் முக்கால் காலம் இருக்குது, அதுக்கப்புறம் 2 1.5, 5 தான்.
போட்டுக்கோ.
2 1.5 5.
இந்த பக்கம் சார்.
இதுவும் 5 இன்ச்சு தான் மிஸ்திரி.
இந்த பக்கங்க.
மேற்கு பக்கம் 1 10.5, மேற்கு பக்கம் 1 10.5 5. கொஞ்சம் விடுங்க.
எப்படி வாங்க, எப்படி வாங்க.
ஆ போடுங்க மிஸ்திரி. இந்த பக்கம் என் பக்கம் 2 1.5
திருங்க. 5 அடிங்களா சார்?
5.
இல்லை வந்துடுறேன் வந்துடுறேன். ஒரே குழி தான். விடுங்க.
இன்னும் 2 குழி தான் அடிச்சிட்டு வந்துடுறோம்.
ரெண்டு குழி அடிச்சிட்டேன். வாய்க்கு வாய்க்காரு.
இங்கே வந்துடுங்க.
இப்படி வந்துடு.
மார்க்கிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. 24 குழி, ஒரு சூப்பரான கட்டுமானம். இதை வந்து கம்ப்ளீட்டாக இங்கே நின்று நம்ம முடிச்சு தர போகிறோம். இங்கேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கிங் சரியாக வீடியோ A to Z cover பண்ண முடியல. ஆனால் விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருந்ததே மேஸ்திரி, அவர் ஒரு பையன், 2 பேர் அவங்க சித்தாள் ஒருத்தவங்க இருந்தாங்க. நம்ம ஜூனியர் இன்றைக்கி லீவு. அது மாதிரி பிரகாஷையும் வர சொல்லியிருந்தேன், வீடியோ எடுப்பார் அப்படின்னு, அவரும் இல்லை. அதனால் இன்றைக்கி எந்த வீடியோ அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் இது பண்ண முடியாட்டியும் விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். என்றைக்குமே நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு வரோம், மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி இடம் கொஞ்சம் ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கணும். முன்னாடியே சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம், பூஜை வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா வீட்டுக்காரங்க அன்றைக்கி ப்ரெசென்ட்டில் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா செட்பேக் விடுற விஷயங்கள் நம்ம நினச்சிட்டு இருப்போம் மூளை மட்டத்துக்கு இடம் இருக்குன்னு. கிராஸ் இருந்ததுன்னா அதை அவங்கள்ட்ட காமிச்சு இந்த பக்கம் கிராஸ் வருது, எந்த பக்கம் ஒதுக்கி விடலாம், வீட்டுக்காரங்களுடைய அப்ரூவல் இல்லாமல் நம்ம மார்க்கிங் அன்றைக்கி வேலை செய்யக்கூடாது. நாளைக்கு இப்போ ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு இல்லை இதை இப்படி செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவங்க பணம் போட்டு செய்கிறாங்க, அவங்களோட விருப்பத்துக்கு இந்த வீடை நம்ம கட்டித்தரணும். குவாலிட்டியில் நம்ம பார்த்துக்க போகிறோம். மற்றபடி விஷயங்கள் எப்படி வேணும், எந்த இடத்துல அமைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் தான் என்றைக்குமே. ஏன்னா பணம் போடுறவங்களுடைய விருப்பப்படி தான் நம்ம அந்த முன்னெடுப்புகளை செய்யணும். அதனால் வீட்டுக்காரர் இன்றைக்கி இருந்தாங்க. அவங்கள வச்சுட்டு செட் பேக்கெல்லாம் முடிவு பண்ணி மூலமட்டம் திருப்பி செக் பண்ணியும் காமிச்சிட்டோம். சாருக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்கள கூப்பிட்டு பர்சனலாகவும் எல்லாமே செக் பண்ணி காமிச்சோம். ஓகே, திருப்தியாக வரும். இப்போ அது மாதிரி பர்மனெண்ட்டாக வந்து ஆணி போட்டிருக்கோம், ஒரு பக்கம் ஆணி போட்டு வச்சுருக்கோம். அது மாதிரி மூலமட்டம் திருப்பதில் இந்த கிரெட்டுக்கும் ஆணி ஒன்று போட்டு வச்சுருக்கோம். அதனால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்த டைம் வேலை செய்கிறப்ப. அது ஒரு விஷயம் இதில் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அது சுண்ணாம்பு போட்டு இப்போ கொத்தி விட போகிறோம்.
இங்கே அவுத்து விட்டுரு, இங்கே அவுத்துட்டு அவருக்கு ஆணி கிணி பிடிக்கிறாரு.
மண் வெட்டி வச்சு இதை ஃபுல்லாக மண் வெட்டி வச்சு கொத்தி விட போகிறோம். உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த தலை அவுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. இந்த தலை அவுத்துட்டு வீரப்பா எல்லாமே இங்கே வா, ஒரு தலை பூரா அவுத்துடு.
இப்போ நூலெல்லாம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நூல் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவுத்துட்டு அப்போ தான் அங்கே அவுத்துட்டு சௌகரியமாக இருக்குது. அது ஆணி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்வெட்டி எடுத்து கொத்தி விட்டு ஜேசிபி வச்சு பறிக்க போகிறோம். ஒரு 5 அடியிலேருந்து 6 அடிக்குள்ளே வந்து பாறை கிடைக்கும். ஸ்டட்டு கிடச்சிருச்சுன்னா அதை நிறுத்துகிற மாதிரி ஜேசிபி வச்சு எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து கம்பி எல்லாமே லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். கம்பி, மணல், ஜல்லி, சிமெண்ட் எல்லாம் எடுத்து தரணும். சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்றரை ஜல்லி போட்டாங்கன்னா அடுத்தது நம்ம மார்க் பண்ணிவிட்டு இறக்குற மாதிரி இருக்கும். இன்னும் கரண்ட் வரல, ஜென்செட் வச்சு தான் கம்பி வெட்ட போகிறோம். ஏன்னா பூஜை போட்டே ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. சரி ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு இது பண்ணுறோம். மீட்ரு டிமாண்ட் இருக்கிறதால இன்னும் கரண்ட் வரல. வந்துச்சுன்னா அப்புறம் ஒரு விவரம் செய்யலாம். இப்பயுமே வேலை நிறுத்தாமல் செய்கிறதுக்கு இந்த வேலைகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். மார்க்கிங் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரும் இருந்தாங்க, கூடயே இருந்தாங்க. சார் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம்.
வணக்கம் எல்லாருக்கும். சார் சூப்பராக மார்க்கிங் பண்ணார். எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணார். நமக்கும் புரிஞ்சுது. ஏதாவது மாற்றி பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிசிஷன் அப்பப்போ அங்கே எடுத்துக்கிட்டோம். எல்லாம் நல்லபடியாக வந்திருக்கு. அட்டகாசமாக இருக்குதுங்க. ரொம்ப நன்றி சார்.
சரிங்க, அதே மாதிரி சூப்பராக செஞ்சிருவோம் சார்.
ம்.
சரி, வீட்டுக்காரங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு தரதான் நம்மளோட கடமை. சார் இந்த எலிவேஷனுக்காக கொஞ்சம் காலம் நகர்த்தணும்னு சொன்னாங்க. அது ஸ்ட்ரக்சரில் எல்லாமே இது பண்ணிவிட்டு அதுக்காக நம்ம எங்கெங்கே அட்ஜஸ்ட் பண்ணுவோம் எல்லாத்தையும் இப்போவே முடிவு பண்ணி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி அதையும் பண்ணி கொடுத்துட்டோம். அவங்கள வச்சு தான் நம்ம எல்லாமே செய்ய போகிறோம். வீடு கட்டும் போது சின்ன சின்ன விஷயமும் இவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு கேட்டு கேட்டு தான் பண்ண போகிறோம். நம்ம பிளான் போட்டோங்கிறதுக்காக பிளானில் இதான் தான் சார் இருக்குது, இப்படி தான் செய்வோம்னு சொல்ல போகிறது கிடையாது. விண்டோ ஒரு அளவு நம்ம பேசியிருப்போம். சாருக்கு கட்டும்போது வந்து ஏதாவது அளவு கொஞ்சமாக நகர்த்தி வைக்கலாம், சின்னது பண்ணலாம், பெருசு பண்ணலாம் தோணலாம். அது அந்தந்த இடத்துல வந்து நம்ம பில்டிங் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்யலாம். அதை வந்து செய்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து வீடியோ இங்கேருந்து பண்ண போகிறோம். இங்கேருந்து இன்னும் நுணுக்கமான வீடியோக்கு நம்ம பண்ணலாம்னு நினச்சிட்டுருக்கேன். வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் நண்பரோடையும் பகிர்ந்துங்க. நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.